Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி பொடி ரவை தான் எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப் ரவையை வச்சு அப்பளம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு பொடி ரவை, காஞ்ச வரமிளகா 3, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்போ முதல்ல மிக்சி ஜார் எடுத்து வரமிளகாவை சேர்த்துட்டு சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி பொடிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, பொடியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ அதே மிக்சி ஜாரில் ரவையை வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா பொடிச்சு எடுத்துருங்க. ரொம்ப நைஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் பாருங்கள் இந்த மாதிரி இருந்தால் கூட, திரு திருன்னு இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ நான் அதை ஒரு பவுலில் சேர்த்திட்டேன். நீங்கள் பெரு ரவை, பொடி ரவை, நீங்கள் எது வேணாலும் சேர்த்திக்கலாம். நான் வந்து பொடி ரவைன்றதுனால நான் எடுத்துட்டேன். எனக்கு குயிக்காக டக்குன்னு வேலையாயிடுச்சு. பெரு ரவையாக இருந்தால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபைன் பவுடராக கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ நான் இதில் இந்த பவுலில் ஒரு விஸ்கு வச்சு கலந்து விட்டுருக்கேன். 2 கப் பவுல் தண்ணி விட்டுருக்கேன். 2 கப்பு தண்ணி விட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது ஒரு கப்புக்கு நீங்கள் 5 பங்கு தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றணும், 6 பங்கு தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றணும். இப்போ அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் நம்ம கலந்து வச்சுருக்க இந்த ரவை மாவை கலந்து விட்டுருங்க. ஏற்கனவே நம்ம 2 கப்பு தண்ணி அளந்து விட்டுருக்கோம். இப்போ மீதி வந்து 5 கப்பு தண்ணி இதில் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு கலந்து விடுங்க. ஒரு பங்குக்கு 7 கப்பு தண்ணி இருந்தால் போதும். ஒரு கப்பு ரவைக்கு 7 கப்பு ரவை தண்ணி இருந்தால் போதுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு இதை அடுப்பில் வச்சிடலாம். டக்குன்னு ஈஸியாக 10 நிமிஷத்தில் குயிக்காக நம்மளுக்கு இந்த வடகம் ரெடி பண்ணிடலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராகவும் இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ அவ்வளோதாங்க, நல்லா திக்னஸ் ஆகி வந்துட்டுருக்குது. இப்போ கல்லுப்பு சேர்த்திக்கோங்க. கல்லுப்பு நான் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லா கொதி வருது. ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்கணும்னா, இந்த மாதிரி கரண்டி எடுத்து இப்படி ஒரு தடவை இந்த மாதிரி கோடு போட்டிங்கன்னா அது நம்மளுக்கு வந்து வடிஞ்சி வராமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வடியாமல் இருக்கணும். இது கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். வேறு தண்ணியெல்லாம் நீங்கள் சேர்த்தணும்னு அவசியமே கிடையாதுங்க. இப்போ இதை அடுப்பை விட்டு இறக்கிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது சூட்டோடு இருக்கும் போதே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஆற வச்சுருங்க. அவ்வளோதாங்க, நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஆறின பிறகு இந்த சில்லி ஃப்ளெக்ஸையும் இந்த சீரகத்தையும் சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு சில்லி ஃப்ளெக்ஸ் காரமாக இருக்குன்னா நீங்கள் பார்த்து சேர்த்திக்கோங்க. இல்லை பச்சை மிளகா உங்களுக்கு பிடிக்கும்னா பச்சை மிளகா கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக பொடியாக கொத்தமல்லி தழை நான் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு கருவேப்பிலை வேணாலும் நீங்கள் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக எடுத்துக்கலாம். இப்போ மொட்டை மாடிக்கு போய் காய வச்சிடலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. ஒரு துணி வந்து ஈர துணி, ரேஷன் வேட்டி தான் எடுத்திருக்கேன். அது வந்து ஈரமாக நினச்சி கீழே விரித்து வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு கரண்டி எடுத்து கொஞ்சமாக நம்ம தோசை ஊற்றுற மாதிரி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் சேர்த்திக்கிட்டே வாங்க. சூப்பராக நம்மளுக்கு அடிக்கிற வெயில் கொஞ்சம் நான் லேட்டாக வந்துட்டேன் பாருங்கள். ஃபுல்லாக போட்டு எடுத்துட்டேன். ஏன்னா ரொம்ப நேரம் வெயிலில் உட்கார முடியலனால நான் வீடியோ கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஊற்றிட்டேன் பாருங்கள். இது நல்லா காஞ்சி வரட்டுங்க. காஞ்ச பிறகு பார்க்கலாம். ஏன்னா வெயிலில் ரொம்ப நேரம் நிற்க முடியல, அதனால தான் நான் வீடியோ கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நான் போட்ட பின்னாடி மறுபடியும் வீடியோ எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க. பாருங்கள், ஒரே நல்லா அடிக்கிற வெயிலில் சீக்கிரமாக காஞ்சிருச்சு. இதை எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இது உடனே எடுத்திங்கன்னா உடஞ்சி போகும். ஏன்னா பேப்பர் மாதிரி இருக்குது. இது இந்த மாதிரி திருப்பி போட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சிங்கன்னா விட்டு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நான் திருப்பி போட்டு தண்ணி தெளித்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டுட்டு இப்போ தண்ணி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விடுங்க. அப்போ ஈரத்தன்மையோடு இருக்கும்போது நம்மளுக்கு குயிக்காக ஈஸியாக வந்துடும். உடனே தண்ணி தெளித்தோடனே எடுக்க முடியாது, ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு தான் எடுக்கணும். இப்போ இந்த மாதிரி தண்ணி தெளித்து விட்டுட்டு இதை அப்படியே ஃபுல்லாக சுற்றி ரோல் பண்ணி வச்சுருங்க. அப்படியே மெதுவாக பாருங்கள், அப்படியே ரோல் பண்ணி வச்சுருங்க. சும்மா ரஃப்பாக ரோல் பண்ணி வச்சுருங்க, போதும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ மெதுவாக நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது நீங்கள் வந்து வெயிலில் தான் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபேன் காற்றுல நீங்கள் ஒரு 2 மணி நேரம் வச்சுருந்தீங்கன்னாவே நல்லா காஞ்சி வந்துடும். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பேப்பர் மாதிரி மெல்லிசாக வந்துருக்கு. இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்து பேப்பரில், பிளேட்டில் இல்லை மரத்தில் எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். பாருங்கள், ஈஸியாக குயிக்காக நம்மளுக்கு எடுக்க வருது. டக்குன்னு நம்ம தண்ணி தெளித்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தீங்கன்னா நல்லா ஈஸியாக எடுக்க வந்துடும். பாருங்கள், சூப்பராக. இதில் அப்பளம் ரவையில் செஞ்சுருக்கிறோம் அப்பளம்னா யாருமே நம்ப மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம கஞ்சி காய்ச்சின அப்பளம் மாதிரியே இருக்குது. அவ்வளோதாங்க, டக்கு டக்குன்னு ஈஸியாக எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நான் 2 தட்டில், ஒரு முறத்தில், பேப்பரில் எல்லாத்தையுமே சேர்த்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வெயில் இருந்ததுன்னா நீங்கள் வெயிலில் வைக்கலாம், இல்லைன்னா நீங்கள் பேப்பரில் அப்படியே வீட்டுக்குள்ளேயே ஃபேன் காற்றுலேயே கூட வச்சுக்கலாம். டக்குன்னு ஈஸியாக காஞ்சிடும். நான் வந்து மொட்டை மாடிக்கெலாம் போகலை, வாசலுக்கு முன்னாடி வெயில் இருக்கிறதுனால வீட்டுக்கு முன்னாடி படியிலே வச்சுருக்கேன். நல்லா காஞ்சி வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாங்க.
அவ்வளோதாங்க, சூப்பராக நல்லா எல்லாமே அப்பளம் நல்லா காஞ்சி வந்திருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு அப்பளம் எனக்கு நிறைய கிடச்சிருக்கு பாருங்கள். கண்ணாடி மாதிரி இருக்குது, பார்க்குறதுக்கு அவ்வளோ கண்ணாடி மாதிரி இருந்திருக்கு பாருங்கள் அப்பளம். இப்போ எண்ணெய் வச்சுட்டு நம்ம எண்ணெயில் பொரித்து காட்டுறோம் பாருங்கள். எண்ணெய் நல்லா சூடேறினதும் இதை போட்ட உடனே நல்லா புசு புசுன்னு பொரிஞ்சு வருது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரவையில் செஞ்சதுன்னா யாருமே நம்பலை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு.
பாருங்கள், மறுபடியும் நான் போடுறேன். இது சாப்பிட்றதுக்கு உண்டானது மட்டும் நான் பொரிச்சு காட்டுறேன். இதில் வந்து தாராளமாக ஒரு 200 அப்பளம் பக்கம் எனக்கு கிடச்சிச்சு. குறையாமல் ஒரு கப்பு ரவை வச்சுருந்தீங்கன்னா போதும், தாராளமாக நீங்கள் 100 அப்பளம் 200 அப்பளம் வரைக்கும் நீங்கள் பொரிச்சு செஞ்சு எடுக்கலாம். அவ்வளோ பாருங்கள், ஈஸியாக நல்லா பொறு பொறுன்னு கையில் உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பொறு பொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது ரவை அப்பளம். அவ்வளோதாங்க, ஈஸியாக சட்டுன்னு அப்பளம் செஞ்சிடலாம். 10 நிமிஷத்து வேலை தாங்க. எனக்கு 2 நாள் தான் டைம் எடுத்துச்சு. மொதல் நாள் காய போடுற வேலை, அடுத்த நாள் எடுத்து காய வச்சுட்டு வடகம் பொரிச்சிட்டேங்க. மதியம் லஞ்சுக்கெல்லாம் நான் பொரிச்சிட்டேன். அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.